ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிற பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நாளை மாலை 6 மணிக்கு என்னுடைய திருச்சபையிலே இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் திருச்சபையிலே அமாவாசை விடுதலை கூட்டம் நாளை மாலை 6 மணிக்கு வாங்க, விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை தடுத்த அத்தனை கிரியைகளையும் கர்த்தர் அழித்து அதிலிருந்து விடுதலையை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கிறீர்களோ வாங்க, கர்த்தர் உங்கள் நிலைமையை மாற்றுவார். அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். வந்து பாருங்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டும். அவருடைய செய்கை மகா பெரியதாக இருக்கிறது. இன்றைக்கும் ஆண்டவர் இயேசு அற்புதம் செய்கிறார். அற்புதத்தை நேரில் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கும் எரேமியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 30வது அதிகாரம் 3வது வசனம், இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார், அப்பொழுது நான் இஸ்ரவேலும் யூதாவுமாகிய என் ஜனத்தினுடைய சிறையிருப்பை திருப்பி நான் அவர்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்துக்கு அவர்களை திரும்பி வர பண்ணுவேன், அதை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாபிலோனுடைய 70 வருஷமாய் சிறையிருப்பில் இருந்த மக்களுடைய வாழ்க்கை, இஸ்ரவேல் யூதர்களுடைய வாழ்க்கையை தேவனாகிய கர்த்தர் நினைவு கூர்ந்து சொல்லுகிறார். நாட்கள் வரும். இன்றைக்கு நீ கூட ஐயோ எப்போ இதுக்கு ஒரு முடிவு வரப்போகிறது, என்னைக்கு நடக்க போகிறது, என்னைக்கு என் பிள்ளைகளுடைய திருமணம் நடக்க போகிறது, என்னைக்கு இந்த வியாதியிலிருந்து சுகமாக போகிறேன், என்னைக்கு இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற போகிறேன், என்னைக்கு இந்த போராட்டத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்க போகிறது, நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் விசுவாசிக்கிறேன் அது இன்றைக்கு. நான் விசுவாசிக்கிறேன் அது இன்றைக்கு. உன் வாழ்க்கையில ஆண்டவர் விடுதலையை கொடுக்க, அந்த சிறையிருப்பின் கிரியைகளை அழித்து உனக்கு ஒரு விடுதலையை கொடுக்கும்படியாக ஆண்டவர் இந்த நாளை நியமித்திருக்கிறார். நீ விசுவாசம் உள்ள மகனாய் மகளாயிரு. அவர்கள் சிறையிருப்பை திருப்பி நான் கொடுப்பேன் என்று சொன்ன அந்த தேசத்தில் அவர்களை திரும்பி கொண்டு வந்து நிறுத்துவேன் என்று சொல்லுகிறார். வீட்டில் வாழ முடியல இல்லையா? வீட்டை விட்டு ஓடிட்ட இல்லையா? வீட்டு அதாவது கடன் பிரச்சனையால் உன் வீட்டை அடமானம் போட்டுட்டல்ல, லீஸுக்கு விட்டுட்டு போயிட்டல்ல, அந்த பணத்தை வாங்கி கடன் கட்டிட்டல்ல, இப்போ லீஸுக்காரங்களுக்கு பணம் கொடுக்க முடியாமல் கர்த்தர் சொல்லுகிறது சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், தவிச்சுக்கிட்டு இருக்கிற இல்லையா? கர்த்தர் சொல்கிற, உன் சொந்த வீட்டுக்கு நான் உன்னை வர பண்ணுவேன், உன் சொந்த வீட்டுக்கு உன்னை நான் வர பண்ணுவேன். ரபா ஹானா தாரா, பயப்படாதே. உனக்கு நான் கொடுத்த அந்த வீடு, அது உனக்கு நான் கொடுத்த சொத்து, நான் கொடுத்த கானான் தேசம், அது அதை ஒருவரும் பறிக்க முடியாது.
ஒருவரும் உன் நிலத்தை அபகரிக்க முடியாது. ஒருவரும் உன்னுடைய நிலத்தை வேறு விலகமாய் டூப்ளிகேட் டாக்குமெண்ட் பண்ணி அதை எடுத்துக்கொள்ள முடியாது. நான் நீதி உள்ள நியாயாதிபதியாக நீதிபரராக இருக்கிறேன். பயப்படாதிருங்கள். நாட்கள் வந்துவிட்டது. உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுகிறார். இன்றைக்கு அந்த இடத்திலே உங்களை சுதந்திரித்துக் கொள்ள செய்ய போகிறார். அந்த இடத்துல நீங்கள் சுதந்திர கொள்ளும்படியாக கர்த்தர் கிரியை செய்ய போகிறார். பயப்படாதிருங்கள். தூரமாய் போன உன் பிள்ளைகள் கடந்து வருவார்கள். சிறையிருப்பை விட்டு கடந்து வருவார்கள். கோபத்தோடு கூட போன உன் பிள்ளைகள், thank you Lord, நன்றி. மகனும் மருமகளும் சேர்ந்து இன்றைக்கு உன்னை தனித்தவளாய் விட்டுவிட்டு அவர்கள் தனியாக போய் இருக்கிறார்கள். நீ இன்றைக்கு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிற, தனியாக ஒண்டிக்கட்டியாக இருக்கிற. கர்த்தர் சொல்றாரு, உன் மகனையும் உன் மருமகளையும் நான் உன் வீட்டுக்கு கொண்டு வருவேன். நீங்கள் குடும்பமாக இருப்பீர்கள். யோசுவாவின் குடும்பத்தைப் போல என்னை சேவிப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதிருங்கள் பிரியமானவர்களே. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நாள் வரும் என்று. அந்த நாள், இந்த நாள், என் அன்பு தெய்வ பிள்ளையே, நிச்சயம் உங்கள் சிறையிருப்பை திருப்புகிற நாள், உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாள். நமக்கு ஆண்டவர் கொடுத்த கானான் தேசத்தை போன்ற பாலும் தேனும் ஓடுகிற ஒரு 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 செழிப்பு நிறைந்த காரியத்தை, ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய நாள் இது. விசுவாசமா இருங்க. இந்த நாளிலிருந்து கர்த்தர் கொடுத்த தேசத்திலே நாம் சுதந்திரவாளிகளாய், சொந்தக்காரர்களாய், அவருடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினாலே, தேவனுடைய ஆசீர்வாதத்தினாலே நாம் அவருக்கு சாட்சியாக நிற்கப் போகிறோம். சாட்சியோடு நிற்கப் போகிறோம். பயப்படாதிருங்கள். செபிப்போமா? மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். தகப்பனே, நாள் வரும் என்று சொல்லி நாங்கள் காத்து கொண்டிருந்தோம். எப்போ நடக்குமோ என் பிள்ளையுடைய திருமணம், எப்போ இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை, எப்போ ஆண்டவரே இந்த வழக்கிலிருந்து விடுதலை, எப்போ ஆண்டவரே இந்த டைவர்ஸ் காரியத்தில் ஒரு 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 சமாதானம் கிடைக்கும் என்று சொல்லி விடுதலையோடு கூட இருந்தீங்க. பிரிவதற்காக அல்ல, இணைவதற்காக கர்த்தர் சொல்லுகிறார் சமாதானத்தை. என் அன்பு தெய்வ பிள்ளையே, கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேலே இறங்கி கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நாள் வந்துவிட்டது என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்கள் உங்கள் சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்கப்படுகிறீர்கள். கர்த்தர் நான் உங்களுக்கு கொடுத்த அந்த நல் வார்த்தையை, அந்த தேசத்தை, அந்த சமாதானத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். Thank you Lord. ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, எங்கள் வாழ்க்கையில் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் பிறந்தால் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. நாளை தினத்தில் நடக்க போகிற அமாவாசை விடுதலை கூட்டத்துக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஆங்காங்கே மாவட்டங்கள் தோறும் இருந்து வருகிற பிள்ளைகளுடைய போக்குவரத்துக்காக நான் செபிக்கிறேன். அவர்களை பத்திரமாய் கொண்டு வருவீராக, பத்திரமாய் கொண்டு போவீராக. ஆண்டவரே, எல்லா தடைகளையும் உடைத்து கர்த்தர் ஆண்டவரே ஜனங்களை கர்த்தர் ஆண்டவரை கொண்டு வந்து விடுதலையோடு கூட ஆண்டவரே பிள்ளைகளை நடத்தி ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. சாட்சிகளை எழுப்போம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன்னு சொன்னால பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த நாமக்கல் கூட்டம், சேலம் கூட்டம், நிறைய பேர் வீடியோ கேட்டுருக்கிறீங்க, ஃபோட்டோ கேட்டுட்டு இருக்கிறீங்க. நான் எதுவும் எடுக்கலை.
எடுக்கிறதுக்கு எனக்கு அங்கே நேரம் கிடையாது. அங்கே இருந்த ஒரு சிலர் எடுத்திருக்கிறாங்க, கேட்டு இருக்கிற அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, அனுப்புவாங்க. அதை கேதர் பண்ணி உங்களுக்கு ஆண்டவருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்த, நானும் மகிமைப்படுத்த, பார்க்குறவங்களும் ரட்சிக்கப்பட விசுவாசத்துக்குரிய காரியத்தை நம்ம வெளிப்படுத்துவோம். தேவன் எங்கள் ஊழியத்தின் மேல் நீங்கள் வைத்திருக்கிற மகாபெரிய அந்த அன்புக்காக உங்களுக்கு நான் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் திருச்சபையினுடைய மக்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. என் திருச்சபையுடைய மக்களுக்காக செபித்துக் கொள்ளுங்க, என் குடும்பத்துக்காக செபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.